Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா scallop model sleeve design வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் டிசைனுக்கு தேவையான கலர் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் எப்பயும் நார்மலாக நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுவோம்ல, இது வந்து ஷார்ட் ஸ்லீவில் ரெடி பண்ணுறேன். எல்போ லென்த்துக்கும் நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். எல்லாமே மெத்தட் எல்லாமே ஒன்று தான். இப்போ வந்து இதோட ஸ்லீவோட லென்த்து நான் ஷார்ட்டாக இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். கஸ்டமர் என்ன அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு நான் மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். தையலுக்காக அரை இன்ச்சும் அதே மாதிரி மேலே ஷோல்டர் ஜாயினுக்காக அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து மொத்தம் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து நான் வந்து ஸ்லீவ் எடுத்திருக்கேன். உண்மையாக இதில் வந்து கரெக்டான லென்த்து என்ன வருதுன்னா ஸ்லீவோட லென்த்து வந்து 6.75 இன்ச்சு இருக்குது. அது போக எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு சேர்க்கும்போது 7.75 இன்ச்சு, அதை தையலுக்கு சேர்க்கும்போது 7.75 இன்ச்சு வருது. அதே மாதிரி ஸ்லீவோட ரவுண்டு சுற்றளவு வந்து 8 8 16 இன்ச்சு இருக்குது. நான் அதை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தையலுக்காக நம்ம சேர்ப்போம்ல, அது 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு நம்ம விருப்பம், அது சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது, அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எடுத்து நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த கிராஸ் வெட்டாமல் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்க மாதிரி நேராக இருக்க மாதிரி தான் நான் வெட்டியிருக்கேன். பாருங்கள், மார்க் பண்ணி 2 லைன் போட்டிருக்கேன்னா அது போக எக்ஸ்ட்ரா இருக்கதை நான் அப்படி கட் பண்ணாமல் கிராஸாக கட் பண்ணாமல் நேராகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். டிசைன் பண்ணும்போது எப்பயுமே இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. அது டிசைனுக்கு ஏற்றாப்புல நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மெயின் கிளாத் எடுத்துக்கிறேன். மெயின் கிளாத்தில் மறந்துடாமல் நம்ம வந்து ராங் சைடு மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா ஸ்லீவ் வந்து ரெண்டு நம்ம டிசைன் வைக்கும்போது ரெண்டு ஸ்லீவும் ஒரு சைடு வர மாதிரி நம்ம பண்ணிடக்கூடாது. அதனால் ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அந்த மிஸ்டேக் வராது. அதே மாதிரி ஸ்லீவுக்கு வந்து அந்த லைனிங் கிளாத் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் அதில் ஜாயிண்ட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஜாயிண்ட்டு வந்து அந்த மெயின் கிளாத்துக்கும் லைனிங் கிளாத்துக்கும் நடுவில் போகிற மாதிரி நான் பிளான் பண்ணி வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து டிசைன் வந்து நம்ம 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து வேறு கலர் வர மாதிரி நம்ம செய்ய போகிறோம். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த 1 இன்ச்சை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இது எதுக்காகனா அந்த டிசைன் வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும். அப்போ கையோட நீளம் வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆயிரும். அது வராமல் இருக்கணும்னா நம்ம அது என்ன வருதோ அதை நம்ம கரெக்டாக கால்குலேட் பண்ணிவிட்டு அதை எடுத்துடணும். அந்த டிசைன் வந்து அரை இன்ச்சு வருது அந்த மாதிரி பிளான் பண்ணோம்னா அரை இன்ச்சாக கட் பண்ணி எடுக்கணும். நான் வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி நான் பண்ணுறேன். இந்த க்ரீன் கலர் நான் வச்சு காமிக்கிறேன்ல, இந்த கலர் வந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு வர மாதிரி நான் பிளான் பண்ணி டிசைன் பண்ணுறேன். அதனால் நான் 1 இன்ச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கூட 1 இன்ச்சு நம்ம கால்குலேஷன் பண்ணி 1 இன்ச்சை கம்மியாக இருக்க மாதிரி கூட எடுத்துக்கலாம். இது நான் உங்களுக்கு புரிகிறதுக்காக நான் கரெக்டான அளவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு 1 இன்ச்சு கட் பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம அந்த மெயின் கிளாத்தோடு சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முதல்ல ஸ்டார்டிங்லேயே ஒரு இன்ச்சு கம்மியாக எடுத்திங்கன்னா மெயின் கிளாத்தும் கம்மியாக இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். அதனால் நம்ம துணி என்ன இருக்கோ அதுக்கேற்றாப்புல நம்ம எடுத்துக்கணும். துணி உங்களுக்கு ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்குது மெயின் கிளாத் அப்படின்னா அந்த அப்போயே கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸி. துணி இல்லாதப்ப எனக்கு இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு நான் அந்த மாதிரி எடுத்து காமிக்கிறேன். இப்போ வந்து மெயின் கிளாத் மேலே, மெயின் கிளாத்தோட ராங் சைடு மேலே வச்சு இந்த லைனிங் கிளாத்தை தைக்கிறேன். அதாவது மெயின் கிளாத் ராங் சைடும் லைனிங்கும் ஒட்டி இருக்கணும், சேர்ந்துருக்கணும். அந்த மாதிரி நான் வச்சு தைக்கிறேன். ரைட் சைடு வெளியில் தெரியணும். ஏன்னா நம்ம இதை பிசுறு திருப்புக்காக டிசைன் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு கிளாத் வச்சு செய்வோம். அதனால் நான் வந்து திருப்பி விடலை. துணி வந்து ரொம்ப லைட்டாக இருக்குல்ல, அது பார்க்குறதுக்கு வெளியில் தெரியும். கேன்வாஸ் வச்சு நம்ம வந்து ஸ்கேலப் டிசைன் பண்ண போகிறோம், அது வந்து வெளியில் வந்து தெரியும். அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன்னா லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் முதல்லயே அட்டாச் பண்ணிட்டேன். இதே இது வந்து நல்லா வெளியில் தெரியாது. திக்கான கிளாத்னால் நீங்கள் லைனிங் கிளாத்லேயே அந்த ஸ்கேலப் டிசைன் ரெடி பண்ணி அதில் அயன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் வச்சு சேர்த்து அப்படியே திருப்பி எடுத்துடலாம். இப்போ வந்து டிசைன் பண்ணுறதுக்காக 2 இன்ச்சு அகலம் இருக்க மாதிரி கேன்வாஸ் எடுத்துக்கிட்டேன். லென்த்து வந்து நம்ம சுற்றளவு, கை சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அதை பார்த்து நம்ம எடுத்துக்கிறணும். எடுத்துகிட்டு இப்போ நான் அதில் என்ன பண்ணுறேன்னா ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். இதில் தான் வந்து நான் ஸ்கேலப் டிசைன் வரையணும். அதுக்காக ஒரு வேஸ்ட் அட்டை ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 இன்ச்சு அகலம், ஒரு 1.5 இன்ச்சு உயரம் இருக்க மாதிரி நான் எடுத்திருக்கேன். இப்போ 2 இன்ச்சாக இருக்கிறத மடித்தோம்னா 1 இன்ச்சு வரும். இந்த மாதிரி மடிச்சுட்டு உயரம் வந்து நான் 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ 1 இன்ச்சு நம்ம இந்த சைடு இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே இருக்க மாதிரி நான் மார்க் பண்ணிவிட்டு வளைவு இந்த மாதிரி கர்வ் லைன் போடுறேன் பாருங்கள். அதாவது நான் 3/4 இன்ச்சு மட்டும் வளைவு வர மாதிரி போடுறேன். நீங்கள் 1 இன்ச்சு வர மாதிரியும் போடலாம். நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அதுக்கேற்றாப்புல வளைவு இருக்கும். அரை இன்ச்சும் போட்டுக்கலாம், 3/4 இன்ச்சு, 1 இன்ச்சு. இப்போ நான் வந்து 3/4 இன்ச்சு மட்டும் வளைவு இருக்க மாதிரி நான் போட்டுக்கிறேன். அதனால தான் கீழே 1/4 இன்ச்சு மார்க் பண்ணேன். உங்களுக்கு நேரு தெரிகிறதுக்காக அந்த 1/4 இன்ச்சு மார்க் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே அட்டை எடுத்து 3/4 இன்ச்சு மட்டும் கூட மார்க் பண்ணி ரவுண்டு போடலாம். இப்போ ஏற்கனவே லைன் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த லைன் மேலே வச்சு நம்ம இந்த மாதிரி வரைய வேண்டியதுதான். உங்களுக்கு வந்து வளைவாக ஏதாவது மூடி இருந்தால் கூட அந்த மாதிரி கூட வச்சு வரையலாம். அதே மாதிரி இந்த ரவுண்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வெட்டி கரெக்ட் பண்ணிட்டுருங்க. இந்த வளைவு எவ்வளோ இருக்கும்னா 3/4 இன்ச்சு வளைவு இருக்கும். நான் அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். அந்த 1/4 இன்ச்சு கீழே ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
அந்த அட்டையை மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. நீங்கள் கடைசியில் போகும்போது ஸ்ட்ரைட்டாக கூட லைன் போட்டுக்கலாம். நான் அந்த வளைவாகவே போட்டிருக்கேன். இப்போ நான் அந்த வளைவு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணேன்னா, அந்த கேன்வாஸை மடித்து சென்டர் பாயிண்ட்டு, கையோட சென்டர் பாயிண்ட் இருக்கும்ல, அந்த சென்டர்லேருந்து அந்த வளைவு போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் கைக்கு வந்து ரெண்டு சைடும் நமக்கு ஒரே மாதிரி அந்த கர்வ் லைன் இருக்கும். அதுக்காக நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் ஒரு ஒரு லைனாக போட்டீங்கன்னா ஒரு சைடு போகும்போது அந்த கர்வ் லைன் வந்து ஹாஃப் ரவுண்டாக வரும்போது நல்லா இருக்காது. அதனால் ஹாஃப் ரவுண்டாக இருந்தால் கூட கடைசியாக போகும்போது ரெண்டு சைடும் ஒரே மாதிரி போகணுன்றக்காக நான் சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த மாதிரி கர்வ் லைன் வரைஞ்சி போயிருக்கேன். இது வந்து நீங்கள் வரைஞ்சிட்டு கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக கட் பண்ணணும். மெதுவாக கூட கட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த வளைவு நம்ம எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அங்கே வரும் நம்ம தைக்கும்போது. அதனால் கவனமாக அந்த ரவுண்ட் அழகாக வர்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்ன மாதிரி வரைஞ்சிருக்கோமோ அதே மாதிரி தான் வச்சு தைக்கணும் நம்ம. அப்போ தான் அந்த ரவுண்டு அழகாக வரும். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நான் ஒரு லைனிங் கிளாத் எடுத்து தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு நேர் லைன் போட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து இந்த வளைவு வர்றது கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வைக்கிறோமாங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுட்டு கரெக்டாக அந்த கர்வ் லைன் ஃபுல்லாக அதில் டச் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சு நேராக அயன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம இதை வந்து ஸ்லீவில் வச்சு நம்ம தைப்போம். தைக்கும்போது அந்த அரை இன்ச்சு நேர் லைனாக வந்தால் தான் ஸ்லீவில் நீட்டாக வரும். இல்லைன்னா முன்ன பின்ன வந்துடும். அதுக்காக தான் இந்த சைடு வந்து கிளாத் எதுக்கு வச்சுக்கிறதுனா பிசுறு மடிக்கிறதுக்காக நம்ம இந்த எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். இது வந்து 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு எது வேணால் வச்சுக்கலாம். இப்போ நான் அரை இன்ச்சு அளவு விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அதை வந்து நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இது வந்து பிசுறு மடிக்கிறதுக்காக விடுறது தான். இது வந்து கணக்கெலாம் கிடையாது. நம்ம 1/4 இன்ச்சு மட்டும்தான் இருந்தால் 1/4 இன்ச்சு வச்சு கூட மடிச்சுக்கலாம். ஃபுல்லாக மடித்து எடுத்துக்கிறேன் நான். அவ்வளோதான், இந்த சைடு மடித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம மெயின் கிளாத்தில் அந்த வளைவை வந்து டச் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி கிளாத் இருந்தால் நான் கட் பண்ணி எடுத்து விட்ருங்க. இப்போ மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம வந்து இந்த கர்வ் லைன் வச்சு திருப்பி எடுக்க போகிறோம். அதே மாதிரி ரைட் சைடு பக்கம் வைக்கணும், மறந்துடக்கூடாது. இதை ரைட் சைடு வச்சு திருப்பி விட்டால் உள் பக்கம் போயிடும். நம்ம ஏற்கனவே அரை இன்ச்சு மார்க் பண்ணி நேராக ஸ்கேலப் டிசைன் வர மாதிரி நம்ம அயன் பண்ணி வச்சுருக்கோமா, அதை இங்கே கரெக்டாக நான் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி சென்டர் பாயிண்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் விலகக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு நீட் ஃபினிஷிங் இருக்கும் உங்களுக்கு வந்து. நம்ம என்ன மாதிரி நம்ம கணக்கு போட்டு செய்கிறோமோ அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து ஃபினிஷிங்கும் நீட்டாக வரும்.
சென்டர் பாயிண்ட் வச்சுட்டு இப்போ நீங்கள் ரஃப்பாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடும்போது அது மூவ் ஆகாமல் இருக்கும், அதுக்காக தான். இல்லைன்னா நான் நகர்ந்துருச்சுன்னா என்னாகும்னா முன்ன பின்ன வந்துடும். கையோட அந்த நேர் நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த நேர் இருக்கணும். அதுக்காக நம்ம ரஃப்பாக ஒரு தையல் போட்டோம். போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம தையல் வந்து இந்த வளைவில் கரெக்டாக அந்த கேன்வாஸோட ஓரமாக வரணும். அதாவது கேன்வாஸ் மேலேயும் தையல் போடக்கூடாது, கேன்வாஸை தள்ளியும் அதுக்கப்புறம் தள்ளியும் போடக்கூடாது. அது ஓரமாக கரெக்டாக வர மாதிரி போடணும். அப்போ தான் வந்து அந்த வளைவு கரெக்டாகவும் வரும். திருப்பும்போது ரொம்ப அழகாக திரும்பி உங்களுக்கு கொடுக்கும். இந்த தையல் ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம வளைவு வெட்டும்போது கரெக்டாக வெட்டணுமோ அதே மாதிரி தான் நீங்கள் தைக்கும் போதும் மெதுவாக பொறுமையாக தைங்க. வளைவில் எங்கேயாவது கொஞ்சம் ஷார்ப்பாக வர மாதிரி தைச்சிட்டிங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்து திருப்பும்போது காமிக்குமே தவிர இந்த வளைவு வந்து தெரியாது. அதனால் இந்த தையல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஃபுல்லாக மெதுவாக நீங்கள் தைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து வீடியோனால் வேகமாக ஓட விட்டுருக்கேன். மெதுவாக பொறுமையாக தைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த தையல் வந்து இந்த மாதிரி போட்டுட்டீங்கன்னா திரும்பும்போது ரொம்ப அழகாக திருப்பி காமிச்சிரும். அதே மாதிரி இதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா கட் பண்ணுவோம். எக்ஸ்ட்ரா கட் பண்ணும்போது 1/4 இன்ச்சை விட ஒரு பாயிண்ட் கம்மியாக, அதாவது நீங்கள் இன்ச்சு டேப்பில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த 1/4 இன்ச்சுக்கு 2 லைன் போட்டிருப்பாங்க. அந்த முதல் லைன் அளவுக்கு இருந்தாவே போதும். அந்தளவுக்கு மட்டும் கிளாத் வச்சுட்டு மிச்சத்தை கட் பண்ணுங்க. அதே மாதிரி ரொம்ப ஒட்டி கட் பண்ணிடாதீங்க, அப்புறம் பிசுறு வந்துடும், வெளியில் வந்துடும். அதனால் நம்ம 1/4 இன்ச்சோட ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வளைவு அப்போ தான் நல்லா திரும்பி உங்களுக்கு அழகாக தெரியும். நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சாலும் அந்த வளைவாக தெரியாமல் கொஞ்சம் சதுரமாக ஷார்ப்பாக அந்த மாதிரி ஏதாவது தெரியும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷார்ப்பான எஜ்ஜிலையும் லைட் லைட்டாக கட் பண்ணி விடுங்க. தையல்லேருந்து ஒரு பாயிண்ட் இருக்கணும். அந்த மாதிரி தான் எந்த இடத்துலையுமே ஒட்டி கட் பண்ணக்கூடாது. இந்த கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தையலை தொடாமல் தான் கட் பண்ணணும். தையல் தொட்டுருச்சுனாவே அது வந்து பிரிஞ்சிரும். இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திருப்பும்போது கொஞ்சம் கவனமாக திருப்புங்க. மெதுவாக பொறுமையாக செஞ்சிங்கன்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். ஏன்னா அந்த ஷார்ப்பான இடத்துல நமக்கு பிரிய பார்க்கும். அது தையல் போட்டதுக்கப்புறம் அது பிரியாது. அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கவனமாக திருப்பி எடுக்கணும். இந்த மாதிரி திருப்பி எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து அந்த வளைவு கரெக்டாக வரல அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ப்பாக இருக்கிறத எடுத்து வச்சு இந்த மாதிரி உள்ளே வச்சு தள்ளினீங்கன்னா அதுவே சரியாயிரும். அதுக்கப்புறம் அது போக அயன் பண்ணிங்கனாலும் நீட்டாக வந்துடும். இந்த மாதிரி அயன் பண்ணி கூட எடுத்துக்கலாம் நீங்கள்.
எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்து விட்ருங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி கேன்வாஸ் வச்சுருந்தேன். நீங்கள் கரெக்டான அளவு கூட எடுத்து வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இது டிசைன் பண்ணுறதுக்காக நான் சொன்னேன்ல, 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து வேறு கலர் வர மாதிரி டிசைன் பண்ண போகிறேன்னு சொன்னேன்ல, அதுக்காக இந்த கேன்வாஸ். அப்போ அகலம் வந்து 2.5 இன்ச்சு இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டேன். நீளம் வந்து கையோட சுற்றளவு என்னவோ அது மாதிரி எடுத்துக்கிட்டேன். இது வந்து சில்க் காட்டன் கிளாத்து, சேலை கலருக்கு ஏற்றாப்புல நான் எடுத்துக்கிட்டேன். அரை மீட்டர் எடுத்திருக்கேன். நெக்குக்கும் கைக்கும் சேர்த்தே நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எப்போயுமே டிசைன் பண்ணும்போது கஸ்டமர்கிட்ட நீங்களே கேட்டுருங்க. இல்லை அவங்க எடுக்கலைன்னா நீங்கள் எடுக்கும்போதும் நீங்கள் கனெக்ட் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா கம்மியாக எடுத்துட்டிங்கன்னா திரும்ப நம்ம சில இடங்களில் பத்தலைன்னா திரும்ப போய் வாங்க முடியாது. அப்படி வாங்கினாலும் அது ஜாயிண்ட்டு அந்த மாதிரியெல்லாம் வரும். அதனால் இதுக்கு எவ்வளோ வரும், இதுக்கு எவ்வளோ வரும், நம்மளே கொஞ்சம் ஓரளவுக்கு கால்குலேட் பண்ண தெரியணும். அந்த அகலம் நீளம் இதெல்லாம் வச்சு ஒரு மதிப்பாக. ஆனால் கொஞ்சம் கூட கூட வாங்கிடலாமே தவிர ரொம்ப கம்மியாக வாங்கிடாதீங்க. வேஸ்ட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக வாங்கிட்டாலும் தப்பாயிரும். அப்புறம் டிசைன் வந்து நம்ம நினைக்கிற டிசைன் வைக்க முடியாது. அதனால் கால்குலேஷன் இது வந்து அரை மீட்டர் வந்து கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இதில் வந்து மேல் பீஸு வந்து கேன்வாஸ் அயன் பண்ணி எடுத்துருக்கோம்ல, அது வந்து டிசைனர் கிளாத்தாகவும் கீழே அடியில் திருப்புறதுக்கு வந்து நான் வந்து அதே டிசைனர் கிளாத்தை கொடுத்துட்டேன். ஏன்னா அரை மீட்டர் எடுத்தனாலும் எனக்கு துணி இருந்துச்சு. அப்படி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லைனிங் பீஸ் கூட எடுத்துக்கலாம். திருப்புறதுக்காக, பிசுறு திருப்புறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா ஒரே கிளாத்தில் இருக்க மாதிரி நான் எடுத்துட்டேன். துணியோட அகலம் எவ்வளோ இருக்குன்னா 3.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன் நான். இது வந்து பிசுறு திருப்ப தேவையில்லை. ஆனால் மடித்து விட்டால் அந்த நம்ம கையோட எஜ்ஜில் வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்காது, ஒரு மாதிரியாக வளைவெல்லாம் வரும். அதனால் இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுட்டோம்னா அது ஸ்டிஃபாக நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு தையல் போட்டு திருப்பி விட்டு நம்ம எப்படி அமுக்கு தையல் போடுவோம் அது மாதிரி நான் செய்கிறேன். ஒரு மெயின் கிளாத்து மேலேயும் கீழே லைனிங் கிளாத் இருந்தால் என்ன பண்ணுவோமோ அதை தான் இப்போ செய்கிறேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே புரியும். இப்போ திருப்பி விட்டுட்டு நான் அது மேலே வந்து படிமான தையல் போட்டுக்கிறேன். இப்போ நான் கீழே ஒரு பீஸ் வச்சு தையல் போட்டு திருப்பி விட்டு இந்த மாதிரி படிமான தையல் போடும்போது இப்போ வந்து எஜ்ஜில் வந்து நல்லா நம்ம ஸ்டிஃபாக இருக்கும். இதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறேன். கீழே வந்து லைனிங் கிளாத் கணக்கு தான். நான் வந்து என்கிட்ட 2 கிளாத்தையுமே வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா டிசைனர் கிளாத் இருந்தனால இப்போ திருப்பி விட்டு அது மேலே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ 2 துணியும் தனித்தனியாக இருக்கனால சேர்த்து வச்சு நான் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன்.
இப்போ நான் 1 இன்ச்சு டிசைனுக்காக விட்டேன்ல, அந்த இதை மார்க் பண்ணுறேன். இந்த 1 இன்ச்சு தான் நம்ம கட் பண்ணோம், கையோட நீளம் குறைச்சி நம்ம கட் பண்ணோம்ல, இந்த டிசைன் வர்றதுக்காக தான் நம்ம அந்த 1 இன்ச் நீளம் வந்து குறைவாக கட் பண்ணோம். இப்போ இது வந்து அந்த 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்ந்துருமா, ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன கை நீளம் தேவையோ அது வந்துடும். இந்த வளைவு எல்லாமே அந்த 1 இன்ச்சு லைன் போட்டிருக்கோம்ல, அதில் கரெக்டாக தொட்டு இருக்கணும். அந்த மாதிரி வச்சு நீங்கள் பின் பண்ணி எடுத்துக்கோங்க. பின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரஃப்பாக ஒரு தையல் போட்டு கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி பின் பண்ணி மட்டும் கூட தையல் போடலாம். நான் கரெக்டாக அந்த வளைவு எல்லாமே அந்த லைனை தொட்டிருக்கு பாருங்கள், 1 இன்ச்சை அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நான் தையலும் போட்டு காமிக்கிறேன். இப்போ போடுற தையல் வந்து ரஃப்பாக நான் போடுறேன். இது வந்து பெரிய தையல் இருக்க மாதிரி வச்சு நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. பின்னுக்கு பதிலாக இந்த மாதிரியும் செய்யலாம்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன மூவ் ஆகாது, நகராமல் கரெக்டாக இருக்கும். நம்ம வளைவில் தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரஃப்பாக ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம வளைவில் எல்லாத்துலேயும் தையல் போடலாம். இப்போ கரெக்டாக வளைவில் வர மாதிரி அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லா தையல் வந்து சின்ன தையல் மாற்றிக்கணும், மறந்துடாமல். ரொம்ப பொறுமையாக தைங்க, இது மூவ் ஆகாது. இப்போ நம்ம நல்லா தையல் போட்டுட்டோம், ஒரு ரஃப்பாக ஒரு தையல், அதனால் மூவ் ஆகாது. நம்ம ஃப்ரீயாகவே தைக்கலாம், ஈஸியாக தான் இருக்கும். நம்ம உள்ளே மொதல் கேன்வாஸ் திருப்புறக்காக தையல் போட்டோம்ல, அதுதான் கொஞ்சம் ரொம்ப கவனமாக பண்ணணும். இது வந்து நீங்கள் தையல் லைட்டாக உள்ள உள் சைடு லைட்டாக ஒரு பாயிண்ட் உள்ளே வந்தால் கூட அது ஒன்றும் தப்பு இல்லை, ஃபினிஷிங் வந்து மாறாது. ஆனால் நம்ம வெளியில் தெரியிறனால அந்த தையலை வந்து நம்ம கவனமாக அந்த ரவுண்டில் போட்டோம்னா அழகாக இருக்கும். இந்த மாதிரி பொறுமையாக தையல் போட்டுட்டுங்க. அந்த ஷார்ப்பாக இருக்குல்ல, அந்த இடத்துல வரும்போது அந்த ஒட்டி தான் வந்துருக்கணும். அப்போ தான் அந்த ஷார்ப்பான இடத்துல வந்து பிசுறு வராது. மெயினாக வந்து ஷார்ப்பான இடத்துல அந்த வளை வளைவாக ஷார்ப்பாக ஒரு இடம் இருக்குல்ல, ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குல்ல, அந்த இடங்களில் வரும்போது தையல் கிட்ட வர மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தள்ளி வந்தால், ஏன்னா நம்ம வெட்டியிருக்கிறது உள்ள துணி எவ்வளோ வெட்டியிருக்கோன்னா காலிஞ்சோட கம்மியாக தான் வெட்டியிருக்கோம். அதனால் அந்த இடத்துல வரும்போது நல்லா கிட்ட வர மாதிரி தையல் போட்டிங்கன்னா நீங்கள் தண்ணியில் போட்டாலும் பிரியவே பிரியாது. அது கொஞ்சம் ரொம்ப கவனம். ஸ்கேலப் டிசைன் வைக்கும்போது அந்த தையல் போடுறது ரொம்ப முக்கியம். இப்போ ரஃப்பான தையலை நான் பிரித்து எடுத்துட்டேன். இப்போ உள்ளுக்குள்ளே அந்த பிசுறு இருக்குல்ல, அதை அப்படியே மடித்து விட்டுட்டு நம்ம ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹெம்மிங் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே நம்ம ஸ்கேலப் டிசைன் வைக்கிறக்கா அந்த லைனிங் பீஸ் இருந்துச்சுல, அது மேலே இதையும் வச்சு நம்ம அப்படியே தைக்கிறோம். நீங்கள் ஓவர்லாக் இருந்தால் கூட 4 பீஸையுமே அதை கட் பண்ணி நேராக விட்டுட்டு அதில் ஓவர்லாக் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இது வந்து எல்லாருமே செய்யணுன்றக்காக நான் இந்த மாதிரியும் நான் செய்கிறேன். ஓவர்லாக் இல்லாதவங்களாலையும் செய்ய முடியுன்றக்காக நான் அந்த மாதிரி மடித்து விட்டுட்டு தையல் போட்டேன். இப்போ ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இந்த 2 பீஸையும் மெயின் கிளாத்தையும் பிரித்து விட்டு கூட அந்த லைனிங் கிளாத் மட்டும் கூட தையல் போடலாம். அது நம்மளோட விருப்பம்தான். அதே மாதிரி ஹெம்மிங் பண்ணவும் மறந்துடக்கூடாது. மெயின் கிளாத்துக்கு போகக்கூடாது. ஹெம்மிங் எதில் பண்ணணும்னா லைனிங்கில் மட்டும் இருக்க மாதிரி பார்த்து ஹெம்மிங் பண்ணணும். இப்போ நீங்கள் கை செக் பண்ணி பாருங்கள், கரெக்டான அளவு இருக்கும். ஏன்னா நம்ம கணக்கு பண்ணி தான் நம்ம எல்லாமே வெட்டியிருக்கோம். உங்களுக்கு கால்குலேஷன் பண்ண தெரியலன்னா கடைசியாக கூட செக் பண்ணிவிட்டு உயரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணிங்க. எப்போவுமே கம்மியாக இருக்க மாதிரி கட் பண்ணிடாதீங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். கம்மியாக இருந்தால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்காக நம்ம பார்த்த வேலையெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு ஸ்கேலப் டிசைன். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த ஷார்ப்பான இடத்துல கண்டிப்பாக கிட்ட போய் தையல் போட்டிருக்கணும். இது இந்த சாரீ கலரு வந்து நான் வெளியில் எடுத்தேன். சாரியில் கட் பண்ணால் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனால் அரை மீட்டர் தேவைப்படும். அப்போ சாரீ வேஸ்ட் ஆயிரும். கஸ்டமரை கேட்டு தான் பண்ணணும் நீங்கள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வெளியில் எடுத்து செப்பரேட்டாக துணி எடுத்து தைக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. கஸ்டமர் இல்லை எனக்கு சாரியில் தான் வேணும்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி செய்யுங்க. இப்போ வந்து கையில் அட்டாச் பண்ணும்போது மறந்துடாதீங்க. பாடியில் அட்டாச் பண்ணும்போது வந்து சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி டிசைன் எப்போ டிசைன் பண்ணிங்கனாலும் நீங்கள் சென்டர் பாயிண்ட்லேருந்து தைங்க. மற்றபடி நார்மலாக தைக்கும்போது நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து கூட தைக்கலாம். ஆனால் டிசைன் அப்படின்னு ஸ்லீவுக்கு பண்ணிட்டோம்னாவே சென்டர் பாயிண்ட்லேருந்து வர்றது ரொம்ப நல்லது. அப்போ தான் மாறாது. சென்டர் பாயிண்ட் விலகுச்சுன்னா நல்லா இருக்காது கை டிசைன் வந்து. நான் வந்து எப்போயுமே ஜாயிண்ட் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருப்பேன். அந்த அரை இன்ச் அளவு தையல் போட்டிருக்கேன். அதே மாதிரி கைக்கு தைக்கும்போது எப்பயுமே 2 தையல் போட்டுருங்க, அதான் நல்லது. நம்ம ப்ளவுஸ் வந்து துணியே கிளியிற வரைக்கும் அந்த தையல் பிரியாது. எப்பயுமே ஒரு தையல் போட்டுட்டு பின்பக்கம் திருப்பி பார்க்குற கூட நல்லது. ஏதாவது ஒரு இடத்துல வந்து மடிப்பு மாதிரி இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம். நான் வந்து அதே மாதிரி தான் கையோட ரவுண்ட் ஆம்கோல் ரவுண்டும் கூட நான் லைட்டாக 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி தான் எடுத்திருந்தேன். அதனால் அந்த 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு பாடி பீஸு இதெல்லாம் சேம் வச்சு தைச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து ரஃப்பான தையல் தான். அதுக்கப்புறம் நான் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டான தையல் போட்டு எடுத்துக்கிடுவேன்.
நான் தையல் போட்டு எடுத்துட்டேன். இதான் ஃபினிஷிங். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் Mango Designer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம பிரின்சஸ் கட்டிங்கில் கேட்டிருந்தாங்க. அதாவது கிராஸ் பட்டி வச்சு பிரின்சஸ் கட்டிங் கேட்டிருந்தாங்க. நான் வந்து நார்மலாக நம்ம கிராஸ் பீஸ் எப்படி தப்போமோ அந்த மாதிரி நேர் கட்டிங்கில் போட்டுட்டு உள்ளே இருக்க அந்த பீஸை கட் பண்ணி எடுத்து அந்த மாதிரி தான் தைச்சிருக்கேன். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ப்ளவுஸோட பேக் நெக் டிசைன் வந்து அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் மூலியமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது எனக்கு வந்து புரியும்.
இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you.